அப்போ நீ எங்க அண்ணன் கல்யாணத்துக்காக வரல, நம்ம கல்யாணத்துக்கு ஓகே பண்ண வந்திருக்க, அப்படிதானே?
இல்லைன்னு பொய் சொன்னாலும் அதுதான் உண்மை.
பாருடா, உனக்கே ஓகேங்கும்போது நான் வேணா நான் சொல்லுவேன்? உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான். நானும் சின்ன வயசுல இருந்து இருக்காதானே வெயிட் பண்ணேன்.
சும்மா பொய் சொல்லாதீங்க அத்தா. சும்மா என்னோட விளையாடுறதுக்காக தான் நீங்க அப்படியெல்லாம் சொன்னீங்க.
ஏய் பைரவி, நீ அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கியா? உண்மையுமே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
போங்க அத்தா, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
சரி சரி, சும்மா தான் சொன்னேன், ரொம்ப ஓவராலாம் வைக்கப்படாத.
அத்தா.
சரி சரி, நீ மட்டும் தான் இருக்க, அத்தை மாமா எங்க?
உங்களுக்கும் அபிமாமாவுக்கும் எங்க அப்பா தானே தாய் மாமா, அவங்க தானே முறை பண்ணணும். அதனாலதான் அம்மாவும் அப்பாவும் அங்க முறை பண்ற இடத்துல நிக்கிறாங்க.
இப்ப சரி, அடுத்தது நமக்கு தானே.
சீ போங்க அத்தா.
ஏய் ஏய் பைரவி நில்லடி. என்னதான் மாடனா இருந்தாலும் இந்த வெக்கம் மட்டும் இவளுங்களை விட்டு போவே போகாது. இவளெல்லாம் நம்ம அண்ணன் கல்யாணத்துல நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா கண்ணு முன்னாடி வந்துட்டு போறா. நம்ம ஆளை காலையில இருந்து நான் தெரு தெருவா தேடாத குறைதான். மண்டபம் பூரா தேடி வந்துட்டேன், ஆளே காணோம். எங்கதான் போயிருப்பா? இருந்தாலும் அவ பக்கத்துல இல்லாதது எவ்வளவு நல்லதா இருக்கு. இல்லைன்னா என் மரப்பொண்ணுங்களோட எல்லாம் பேச முடியுமா? பாவி பத்திரக்காளி ஆட்டம் ஆடிடுவா.
ஆமா ஆமா, என்னை பார்த்தா உங்களுக்கு பத்திரக்காளி மாதிரி தான் தெரியும்.
காவியா, காவியா, நீ எப்ப வந்த?
எப்ப வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல எதுக்கு வந்தேன்னு கேக்குறீங்களா?
ஏய், நான் ஏன்டி அப்படியெல்லாம் கேட்க போறேன்? நான் அப்படியெல்லாம் ஒண்ணும் கேட்கல. ஆமா, நீ எப்ப வந்த?
நீங்க உங்க மாமா பொண்ணை சின்ன வயசுல இருந்தே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன்னு சொன்னீங்கல்ல, அப்பவே வந்துட்டேன்.
போச்சு, இன்னைக்கு எனக்கு சங்குதான். சும்மாவே கிளி கிளின்னு கிளிப்பா, இன்னைக்கு என்னை கிழிச்சு நாறு தூரம் தொங்க விட போறா.
என்ன பேச்சே காணோம்? அப்ப சின்ன வயசுல இருந்து அவளை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்ப என்ன எதுக்கு லவ் பண்ணணும்?
ஏய், அது சும்மாடி, அது மாமா பொண்ணு, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தோம், சும்மா வம்பிழுக்கிறதுக்கு தானே. ஏய், இத போயாடி சீரியஸா எடுத்துக்குவ?
என்னை பொறுத்த வரைக்கும் இது முக்கியமான விஷயம்தான். நான் உங்களை தவிர வேற யாரையாவது நிமிர்ந்து பாப்பேனா? ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? சின்ன வயசுல இருந்து அவளை மனசுல வச்சுக்கிட்டு என்னை லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க.
என்னது, அவள மனசுல வச்சுக்கிட்டு இருந்தேனா? ஏய், இது நாள் வரைக்கும் நான் உன்னை தவிர என் மனசுல எவளையும் வச்சிருக்கலடி.
ஓ, அப்ப இனிமே வச்சுக்குவேன்னு சொல்றீங்களா?
ஐயோ காவ்யா, இது நம்ம சண்டை பண்றதுக்கான நேரம் இல்லடி. அண்ணனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. இந்த நேரத்துல நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமா? அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் தனியாவா இருக்கோம்? மண்டபத்துல பாரு, சுத்தி முத்தி எத்தனை பேர் இருக்காங்கன்னு. இந்த நேரத்துல நம்ம சண்டை போட்டுட்டு இருந்தா நல்லா இருக்குமா சொல்லு?
அப்போ நீங்க அந்த பொண்ணுகிட்ட பேசுனது மட்டும் நல்லா இருக்கா?
கடவுளே, முறை பொண்ணுங்களை எல்லாம் இது மாதிரி முறை பசங்க வம்புழுக்கிறது சகஜம் தானடி எல்லா ஊர்லயும். அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன்டி இப்படி யோசிக்கிற?
எல்லா ஊர்லயும் சகஜம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக அதுக்கு நீங்க இடம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க தான் என்னை லவ் பண்றீங்களா, அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட போய் அப்படி பேசுறீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அது மாதிரிலாம் நீங்க பேசாதீங்க.
இது என்னடி கொடுமையா இருக்கு? வீட்டுக்கு வர்றவங்கள்ட்ட எல்லாம் எப்படி பேசாம இருக்க முடியும்?
ஓ, என்னை விட உங்களுக்கு அவதான் முக்கியம், அப்படிதானே?
ஏய், நான் அப்படி சொல்லலடி. நீ முக்கியம், அவளும் முக்கியம்.
ஓ அப்படியா? நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் எனக்கு அவ கூட நீங்க பேசுறது பிடிக்கலன்னு சொல்லியும் நீங்க என்ன சொல்றீங்க? நானும் முக்கியம் அவளும் முக்கியம்னு சொல்றீங்க. அப்ப என்னை விட உங்களுக்கு ரொம்ப முக்கியமானவளா போயிட்டா. சரி ஓகே இருக்கட்டும். இனிமே உங்களுக்கு எனக்கும் ஒன்றும் இல்லை. இனிமே லவ் கிவ் நீங்க பின்னாடி வந்தீங்க அவ்வளவுதான். இது நாள் வரை நான் தான் உங்க பின்னாடி சுத்திட்டு இருந்தேன். இனிமே நீங்க என் பின்னாடி சுத்தி சுத்தி வந்தாலும் நான் உங்க பின்னாடி வரவே மாட்டேன், பாத்துக்கோங்க.
ஏய் ஏய் இருடி, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் இல்லையா? என்னடி பிரேக்கப் பண்ணிடுவ போல இருக்கு விட்டா.
பண்ணிடுவேன், என்ன பண்ணிடுவேன்? பண்ணியாச்சு. உங்களுக்கு எனக்கு இனி ஒன்றும் இல்லை, பிரேக்கப் தான். இனிமே நீங்க என்னோட பேசக்கூடாது, நானும் உங்க கூட பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
ஏய் இதெல்லாம் நியாயமே இல்லடி. சாதாரணமா மாமன் பொண்ணோட பேசுனதுக்கெல்லாம் மாதிரி பிரேக்கப் பண்ணுவாங்க.
நான் உங்களை பேசுனதெல்லாம் குறை சொல்லல. ஆனா என்ன பேசுனீங்க? அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் சின்ன வயசுல இருந்து வெயிட் பண்றேன்னு சொல்றீங்கல்ல, அப்போ அவளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப நான் என்ன பைத்தியக்காரியா?
ஒரு வகையில அப்படிதான்.
என்ன என்ன சொன்னீங்க?
இல்லம்மா இல்ல, நான் அப்படி சொல்லல. நீ எந்த வகையிலயும் அப்படி எனக்கு தெரியல, நீ தான் அப்படி சொல்லிட்டு இருக்க.
சொல்றதெல்லாம் சொல்லிட்டு சமாளிக்கிறீங்களா? ஒன்னும் சமாளிக்க வேண்டாம். இனிமே உங்களுக்கு எனக்கும் ஒண்ணும் இல்லை, இதோட முடிச்சுக்கலாம்.
ஓ மேடம் முடிவெடுத்தாச்சு, அப்ப இனிமே என்னோட பேச மாட்டீங்க அப்படித்தானே?
ஆமா அப்படிதான். இனிமே நான் உங்களோட பேச மாட்டேன், உங்களை லவ் பண்ண மாட்டேன். நீங்க போய் யாரையும் லவ் பண்ணுங்க, யாரையும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, போங்க. உங்க ஆமை பொண்ணே அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, போய் அவங்களே லவ் பண்ணுங்க.
அது எங்களுக்கு தெரியும், அதை நாங்க பாத்துக்கிறோம்.
என்னது?
ஆமா அதான் நீங்க என்ன லவ் பண்ணலன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன? நான் போய் என் மாமா பொண்ணை சைட் அடிக்கிறேன். இவ்வளவு நாளுக்கு உன்னை லவ் பண்றேனே அப்படின்ட்டு கொஞ்சம் கம்மியா தான் சைட் அடிச்சிட்டு இருந்தேன். இனிமே அதான் நீ லவ் பண்ணலன்னு சொல்லிட்டியே, அதுக்கப்புறம் எனக்கு என்ன கவலை? இனிமே என் ஃப்ரீ பேர்ட், நல்லா சைட் அடிப்பேன்.
ஓ, இவ்வளவு நாள் நான் தான் உங்களுக்கு தொல்லையா இருந்தேனா?
நான் அப்படி சொல்லலப்பா.
என்னமோ பண்ணி தொலைங்க. இனிமே உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. பிரேக்கப் பிரேக்கப் தான்.
சரிதான் போடி. சரி மெதுவா சுலுக்கிக்கு போகுது. வர வர இவன் லவ் தொல்லை தாங்கவே முடியலையே, ரொம்பவே பொறாமப்படுறான். இப்படி இருந்தா எப்படி காலம் தள்ளுறதான்? இரவி கல்யாணம் முடிஞ்சு ஊருக்கு போற வரையும் இவளை இப்படியே வெறுப்பேத்த வேண்டியதான். இருந்தாலும் நம்மால இந்த மஞ்சள் கலர் தாவணியில அழகாதான் இருக்கா. அச்சு
ஆ சொல்லுங்க.
நீ இந்த சாரியில சூப்பரா இருக்கு தெரியுமா?
உண்மையாவா? நான் இது நாள் வரை சாரிலாம் கட்டினதே கிடையாது. முதல் தடவை நம்ம ஃபேமிலியில எல்லாரையும் பார்க்க போறோம்ல, அதனாலதான் சாரி கட்டிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
ம் ஆமா, உண்மையாவே அழகா இருக்கு. உண்மையை சொல்ல போனா இந்த புடவையை விட நீ ரொம்ப அழகா இருக்க.
ரொம்ப thanks.
என்ன வந்ததுல இருந்து மண்டபத்தையே அப்படி பாத்துட்டு இருந்தியே?
இல்ல, அபி மாமாவுக்கும் அக்காவுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி தானே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும், அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
நீ என்னை விட ஸ்பீடா இருப்ப போல.
ஆமா, உங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும் தெரியும். ஆனாலும் எப்ப சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா சொல்றதுக்கே இவ்வளவு நாள் ஆக்கிட்டீங்க. மறுபடியும் என்னால வெயிட் பண்ணலாம் முடியாது. சீக்கிரமே மேரேஜ் பண்ணிட்டு உங்க கூட சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோட ஆசை.
நுழைந்தாய் தூறல் துளியாய் என் மேல் விழுந்தாய்.
காற்றின் விரலாய் வந்து தீண்ட தவித்தாய், கொஞ்சம் அழகால் கொல்ல துடித்தாய்.
ஒரு நொடி என்னை அணைத்தாய், மடுக்கடல் அதில் மிதந்தேன். மறுநொடி இதழ் பதித்தாய், வானில் நான்.
மச்சான்.
ஐயோ அகி.
என்ன மச்சான் ஒரு மாதிரி டல்லா இருக்க மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு?
நான் சிவ பூஜையில கரடி மாதிரி வந்துட்டியே, அப்புறம் என்ன? இப்ப என்னடா உன் பிரச்சனை? எதுக்குடா இப்ப இங்க வந்த? அங்க மண்டபத்துல தேவையான வேலையெல்லாம் பார்க்க சொல்லி தானே உன்னை அனுப்பி விட்டேன். திருப்பி எதுக்குடா என்கிட்டயே வர்ற?
மச்சான் அந்த வேலையை நான் பக்காவா பாத்துட்டு இருக்கேன். அண்ணன் கிளம்பிட்டாரா இல்லையான்னு அம்மா போய் உங்களை பாத்துட்டு வர சொன்னாங்க, அதான் சொல்லலாம்னு வந்தேன். நான் ஒருவேளை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ உங்களை?
பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து கேளுடா டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா இல்லையான்னு. ஐயோ சரிடா போ, போய் தொலை. நான் போய் அவன் ரெடி ஆயிட்டானான்னு பாத்துட்டு வரேன்.
சரி மச்சான் போய் பாத்துட்டு வந்துருங்க, நான் போய் மத்த வேலைங்களை பாக்குறேன்.
போடா, முதல்ல இடத்த காலி பண்ணு போ. அச்சுமா.
அகி அபி ரெடி ஆயிட்டாங்களா என்னன்னு பார்க்க சொன்னாங்கல்ல, போங்க போய் பார்த்துட்டு வாங்க.
காதலுக்கு வேற யாரும் எதிரி இல்ல, இவன் ஒருத்தன் போதும்.
இல்ல அபி, உனக்கு எனக்கு செட் ஆகாது.
வாடா சிவா. என்னடா நீ இன்னும் கிளம்பலையா? வேஷ்டி செட் மாத்துறதுக்கு எவ்வளவு நேரம் தான் ஆக போகுது? அதுவும் சரிதான். ஆமா அபி, உண்மையாவே பாப்பா உனக்கு பிடிச்சதானே கல்யாணம் பண்ற, இல்லனா அம்மாவுக்காகவா? என்ன திடீர்னு இந்த மாதிரி கேள்வி கேக்குற? இல்லடா, ஏதோ கேட்கணும்னு தோணுச்சு அதான் கேட்டேன். சொல்லு, அம்மாவுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்ல என் பாப்பாவை பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்க போறியா? அம்மாக்காகவும் சொல்ல முடியாது, சாருக்காகவும் சொல்ல முடியாது, ரெண்டுத்துக்காகவும் தான். என்னடா அபி சொல்ற, ஒண்ணும் புரியலையே. என் பக்கத்துல வா, பக்கத்துல வந்து உட்காரு, அதுக்கப்புறம் புரியுதான்னு பாக்கலாம். எங்க வந்து உட்கார்ந்தாலும் நீ எனக்கு புரியுற மாதிரி சொன்னாதான் அபி எனக்கு புரியும். அதுக்கு தாண்டா கூப்பிட்டேன். அதுக்காக நான் என்ன சொல்றேன்னு கத்தியா சொல்லிட்டு இருக்க முடியும்? பக்கத்துல வந்து உட்கார்ந்து சாவகாசமா பேசலாம், அதுக்காக தான் பக்கத்துல வந்து உட்காருன்னு சொன்னேன். சரி சரி, அதான் வந்து பக்கத்துல உட்காந்துட்டேன்ல, சொல்லு. பிடிக்காத பொண்ண அம்மாவுக்காக கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லையே சிவா. அம்மாவை சமாளிக்க என்னால முடியாதுன்னு நீ நினைக்கிறியா? ஏய் அபி, அப்போ உனக்கு சாருவ? ஹே வெயிட் வெயிட் வெயிட், பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியல, பட் அவ ரொம்ப நல்ல பொண்ணு. டேய், இப்ப நீ என்னதான்டா சொல்ல வர்ற? சாருவை பிடிச்சிருக்குன்னு சொல்றியா இல்ல பிடிக்கலன்னு சொல்றியா? எனக்கு தெரியலடா, ஆனா கன்ஃபார்மா பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியல. எனக்கு தெரிஞ்ச வரையும் அவ ரொம்ப நல்ல பொண்ணு. எனக்கு கல்யாணம் ஆகலன்னு அம்மா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. எப்படியும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம அவங்க விட போறது இல்ல. நான் அம்மா சாருவை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கும்போது அவ எனக்கு சரியா இருப்பான்னு தோணுச்சு, அதனால அவங்க சொன்னதே ஏத்துக்கிட்டேன். ஆமாண்டா அபி, பாப்பா ரொம்ப நல்ல பொண்ணு, நம்ம குடும்பத்தை நல்லபடியா பாத்துப்பா. அதெல்லாம் ஓகே தான். பட் உன் தங்கச்சி பழைய மாதிரி சமூக சேவை இதுதான் நான் இப்படிதான் நான் சுத்திட்டு ப்ராப்ளம் இழுத்துட்டு வராம இருந்தா சரிதான்.
அப்படி ஏதாவது ப்ராப்ளம் இழுத்துட்டு வந்தா என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும்? பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. போ, அவளுக்காக நீ இருப்பேன்னு சொல்ற. எல்லா விஷயத்துலயும் இருக்க முடியுமா சிவா? நீ இருப்படா. அது உன் தங்கச்சி நடந்துக்கிறத பொறுத்து. சரிடா, உன்னோட ரொம்ப நாள் ஆசை ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? அது நமக்கு கிடைச்சா கோடிக்கணக்குல லாபம் பார்க்கலாம்னு சொன்னல. ஆமாண்டா, அதுக்கான டெண்டர் சீக்கிரமே அனௌன்ஸ் பண்ணுவாங்க சிவா. எப்படியும் 4 மாசம் ஆகும். அதுக்குள்ள அதுக்கான ப்ராஜெக்ட்லாம் தேவையான பிளான் எல்லாம் சரியா பண்ணணும். அது என் கைக்கு வந்தே ஆகணும். கண்டிப்பா அபி, கண்டிப்பா அது உனக்கு தான் கிடைக்கும், கவலைப்படாத. சரி சிவா. டேய், இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காத. நீ இன்னும் ட்ரெஸ் மாத்தல பாரு, நேரம் ஆயிடுச்சு. என்னடா அவசரம்? அதான் இன்னும் டைம் இருக்குல்ல. இல்லடா, ஐயர் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, எப்படியும் நீ உன்ன கூப்பிடுவாங்க. சரி போலாம்.
எனக்கு செட்டே ஆகாது அபி.
என்னடா பழைய லைஃப பத்தி யோசிக்கிறியா? மறந்தா தானே யோசிக்க. அந்த லைஃப் வேண்டாம் சிவா, அதை பத்தி நான் பேச விரும்பல. நீ எதுவும் பேச வேண்டாம். அந்த காதல் இல்ல சிவா, ஆனா அந்த வலி இருக்கு. அது என்னை விட்டு போகவே போகாது. ஏன்னா நான் அனுபவிச்சது அப்படி. இந்த வலி நானா தேடிக்கிட்டது சிவா. கண்டிப்பா சாரு உன்னை மாத்திடுவாடா. உன் வாழ்க்கையே வசந்தமா மாறும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. என்னடா எப்படின்னு யோசிக்கிறியா? அவ ரொம்ப ஜாலி டைப். சோ உன்னையும் அவளோட சேர்த்து நல்ல ஜாலி டைப்பா மாத்திடுவா. ஆனா உன் கூட வாழ்ந்தா உன்ன மாதிரி சிடுமுஞ்ச மாறாம இருந்தா சரிதான். ஆனாலும் உங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருந்துச்சுடா. ஒருவேளை கடவுள் சாரு உன் வாழ்க்கையில வரணும்னு தான் இத்தனை நாள் உன்னை தனியாவே வச்சிருந்தார் போல இருக்கு. அப்போ அந்த கடவுள் சில வருஷத்தை என் வாழ்க்கையில வராமலே பண்ணிருக்கலாம்ல. என்ன நடக்கணுமோ அதானே அப்படி நடக்கும். புரிஞ்சா சரி.
சிவா மச்சான் உள்ள வரலாமா?
டோர் ஓபன்ல தான்டா இருக்கு, உள்ளவா. என்னடா?
அண்ணன் ரெடி ஆயிட்டாங்களா மச்சான்?
இல்ல, ஏன் உனக்கு உங்க அண்ணியை இப்பவே கூட்டிட்டு போயிட்டு உடனே உங்க வீட்டுல போய் விளக்கேத்தணுமா என்ன?
ஹிஹி காமெடி, நான் சிரிச்சிட்டேன் போதுமா? அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அண்ணாவை ஐயா ரெடி ஆயிட்டாங்களான்னு பார்த்துட்டு வர சொன்னாரு, அதனாலதான் வந்தேன்.
இதோ இப்ப கிளம்பிடுவாங்கி, வந்துடுறோம்.
சரி மச்சான், கிளம்புனதும் எனக்கு கால் பண்ணுங்க.
ஏன் அவன் கிளம்புனதுக்கு அப்புறம் உனக்கு கால் பண்ணணும்?
அது தாய் மாமா தான் மாப்பிள்ளைக்கு முதல் மாலை போடணுமா, அதான் சொல்றேன்.
சரிடா, அவன் ரெடி ஆயிட்டு வரட்டி கால் பண்றேன்.
சரி சீக்கிரம் ரெடி ஆகுங்க.
உன் தம்பிக்கு ரெக்க மட்டும்தான்டா முளைக்கல, மத்தபடி பரவச நிலையில பறந்துட்டு இருக்கான். ஏன் அப்படி சொல்ற? என்ன, அவன் ஆசைப்பட்டவங்களே அவனுக்கு அண்ணியா வர போறாங்கல்ல, அதான் சார் குசியா அலையிறாரு. <laughs> சரிதான், சரி நான் போய் வேஷ்டி மாத்திட்டு வந்துடுறேன். போ போ, சீக்கிரம் போய் மாத்திட்டு வா. அகில் வந்துட்டான், இனிமே பின்னாடி வரிசை வரிசையா ஆள் வர ஆரம்பிச்சிருவாங்க. சீக்கிரம் போய் மாத்திட்டு வா போ.